குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தத்மை ஸ்ரீ குருவே நமகா. காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு என்னுடைய Anmiga jothidam1953 என்கிற யூடியூப் சேனலுக்காக ராகு கேது பெயர்ச்சி என்ற தலைப்பிலே ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் என்று சொல்லிக் கொண்டு வருகிறேன். அந்த வகையிலே விருச்சிக ராசிக்கு தற்போது எப்படி இருக்கும் என்பது பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம் என்று இருக்கிறேன். பேரன்பிற்குரிய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகு பகவானும் 10ஆம் இடத்துக்கு கேது பகவானும் வருகிறார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டம் வந்து உங்களுக்கு 75% நல்ல பலன்கள் நடக்கும். அதனால சந்தோஷமா இருக்கும். ஏன்னா முதல்ல கண்டேன் செய்தின்னு சொல்லணும். எடுத்த உடனே ராகு கேது பெயர்ச்சியா உங்களுக்கு அப்படி இருக்குன்னு சொன்னா இப்படி இருக்குன்னு சொல்றதை விட எடுத்த உடனே ஒரு நல்ல சமாச்சாரமா உங்களுக்கு 75% 80% ரொம்ப நல்லா இருக்கும். அதனால கவலைப்பட வேண்டாம். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் வருகிறார். இதுதான் உங்களுடைய ராகு கேது பயிற்சியுடைய இடப்பெயர்ச்சி பலன். அதனால இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்குன்றதை பற்றி பார்க்கலாம். முதல்ல மனுஷனுக்கு எது இருக்கோ இல்லையோ பணம் இருக்கணும் இல்லையா? அருள் இல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பணம் வரவு இந்த தடவை உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும். அவன் ரொம்ப நல்லா இருக்கும். எதிர்பார்த்த விட அருமையான பணம் வந்து பண வரவு ரொம்ப நல்லா இருக்கும். இது ஃபர்ஸ்ட் ஒரு வெரி குட் பாயிண்ட். பண வசதி ரொம்ப நல்லா இருக்கும். பண வசதி நல்லா இருக்கணும் சும்மா வந்துருமா? சாதாரண ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா திடீர்னு உங்களுக்கு பண வசதி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டா எப்படி வரும்? கேட்டா வேலை மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வெளியூர் சென்று வேலை பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேருக்கு உள்ளூர்லேயே வேற பிரான்ச் மாற்றி வேலை செய்ய வேண்டிய ஒரு நேரம். அதனாலே வேலையிலே மாற்றம் ஏற்படலாம். சில பேருக்கு தசாபுக்தி நன்றாக இருந்தால் வேறு வேலை கூட கிடைக்கலாம். இன்னும் சில பேருக்கு ராகு திசை நடக்கிற மாதிரி இருந்து சொன்னால் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் கிடைக்கும். அதனாலே பண வரவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால பண வரவு வந்து ரொம்ப நல்லா இருக்கிறதுனால மிக மிக சந்தோஷமாக இருக்கலாம். சில பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கும், ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பா. இப்போ அசால்ட்டாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணங்கள் கைகூடும். அதே போல இவர்களுக்கு உணவில் கவனம் தேவை. வேலை வேலைக்கு முதல்ல சாப்பிடணும். ஏன்னா வேலை வேலைக்கு முதல்ல சாப்பிட்டாதான் வயிற்று பிரச்சனையிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஆகையினாலே உணவில் இவங்க கவனம் செலுத்த வேண்டும். அது ரொம்ப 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 முக்கியம். சில பேருக்கு அலுவலகத்தில் பக்கத்தில் பக்கத்தில் ஒரு நேரம் பொறாமை ஏற்படும். அது ஒரு நேரம் பொறாமை.
பத்தியா இவர் நம்மளோட நல்ல பேர் எடுத்துட்டார் கம்பெனியில், நம்மளோட அதிகமாக சம்பாதிக்கிறாரு. சில நேரத்தில் சீனியரை விட ஜூனியராக இருக்கும் மேலே போயிடுவான். அவன் பார்த்தா அதிகமாக சம்பாதிப்பான், அவனுடைய திறமை வச்சு அவன் முன்னுக்கு வருவான். ஆனால் சும்மா இருக்க வேண்டாம் நினைப்பான், அது வந்து ஒரு ஒரு வைத்தறிச்சல் வந்துடும். அதனால வேலை செய்யக்கூடிய இடத்திலே பகை உணர்வுகள் ஏற்படும். அதனால பொறாமை ஏற்படக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால பக்கத்தில் இருக்கிற வேலை செய்கிறவனாலோ இல்லை மேல் அதிகாரிகளோ ஒரு சுமூகமான ஒரு நிலையை நீங்கள் தொடரணும். அப்படி தொடர்ந்தால் தான் வைத்தறிச்சல் இருக்காது, இருக்கும், திருஷ்டி இல்லாமல் இருக்கும். பொதுவாக திருஷ்டி இருக்கும் இவங்களுக்கு இந்த நேரத்தில். அதனால வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கும். வேலையில் எந்த விதமான பிரச்சனை இருக்காது. ஆனால் கூட இருக்கிறவங்களால சில நேரத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். அந்த நேரத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்னொன்று, சில பேர் வந்து ஹார்ட் ஒர்க்கராக இருப்பான், ஆனால் ஸ்மார்ட் ஒர்க்கராக இருக்க மாட்டான். வாங்க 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 வேலை செஞ்சுட்டு இருப்பான். ஆனால் பார்த்தா இவனுக்கு வந்து வருமானம் குறவாக தான் இருக்கும். ஒருத்தர் சாதாரணமாக ஜாலியாக சுற்றி சுற்றி வரும், அவனுக்கு பார்த்தா இவனோட ஜாஸ்தி வருமானம் வரும். அதெல்லாம் அவங்களுடைய ஜனனகால ஜாதக பிரகாரம் நடக்கும். இவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் எந்த அளவுக்கு உழைக்கிறார்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் கிடைக்கணும் வாய்ப்பு. அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இவ்வளோ உழைக்கிறப்பா ஒரு நல்ல பேர் இல்லைப்பா, அதுக்கு எந்த வருமானம் இல்லைப்பான்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி நிலை இப்போ இவங்களுக்கு மாறிடும். இவருடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். அதனால அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இவங்களுக்கு வந்து வேலையில வந்து ஒரு புதிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. நான் சொன்ன மாதிரி சில பேர் அயல்நாடுகள் சென்று சம்பாதிக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்கலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான நேரம். கலைத்துறை சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்கள் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரையிலும் வசூலாகாத பணம் வசூலாகும். இவருடைய திறமை வந்து உலகுக்கு வெளிப்படும். அதனால கலைத்துறை இருப்பவர்கள் சங்கீதத்திலேயோ, சங்கீதம், நாட்டியம், இசை, நடிப்பு இந்த துறைகளில் இருக்கிறவர்கள், டைரக்ட் பண்ணுறவங்க, ப்ரொடியூசர்ஸ், இந்த மாதிரி கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். சௌகரியமாக சந்தோஷமா இருப்பாங்க. அது வந்து ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகாத பெண்களாக இருக்கட்டும், கல்யாணம் ஆகாத ஆண்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு புதிய தொடர்புகள் கிடைக்கும். ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் தொடர்பு கிடைக்கும். அந்த தொடர்பை ஓரளவு ஜாக்கிரதையாக மெயின்டைன் பண்ணணும். ஆர்வக்கோளாறுல உனக்கு என்ன பிடிக்கும் என்ன உன்னை பிடிக்குன்ற மாதிரி சொல்லி வம்புத்து போல மாட்டிக்கூடாது. அந்த ஒரு விஷயத்துல கொஞ்சம் விருச்சிகராசிக்காரர் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் அதனால வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் அதனால தான் ஏற்படுது. இதை பற்றி தனியாக கூட நான் வந்து ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். திருமணத்தை பற்றியோ விவாகரத்துக்களை பற்றியோ தனியாக கூட ஒரு வீடியோ போடலான்ற ஒரு இடத்தில் இருக்கிறேன். இருந்தாலும் இவர்கள் யாரோடு பழகுகிறார்களோ அவர்களோடு சற்று ஜாக்கிரதையாக இருக்கணும். சில நேரத்தில் திருமணம் ஆனவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரும். சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால எதிர்காலத்தில் அவங்க அதிகமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் வந்துடும். அதனால பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும்.
நான் ஃப்ரெண்ட்லியாக இருக்கேன், ஃப்ரெண்ட்லியாக இருக்கேன், அப்படி இருக்கேன், அப்படி இருக்கேன், இந்த கதையே வேண்டாம். நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன். நீ உன் வேலைக்கு வந்தியா, உன் வேலையை முடிச்சு நீ போ, என் வேலையை முடிச்சு நான் போகிறேன். உன் பேர் மாத்திரம் என்னன்னு தெரிஞ்சா போதும். மற்ற விஷயம் உன்னை பற்றி எந்த விஷயம் நமக்கு வேண்டாம். உன் குடும்பத்தை பற்றியோ உன்னுடைய பின்புலத்தை பற்றியோ நமக்கு எந்த தகவலும் தேவையில்லை. பொதுவாக வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்களுடையோ, ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு, பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கும் அவருடைய தொடர்புகளை வாயளவோடு சுமூகமாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். சில லிமிட்டை தாண்டி போகக்கூடாது. அப்படி போனால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதை வந்து ரொம்ப கவனமாக கையாளுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் முதலே சொல்லியிருந்தேன், உணவு பிரச்சனையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட்றது, செரிக்காத உணவுகளை சாப்பிட்றது, இல்லது முன்பு தெரியாத இடத்துல வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருந்தால் வாயு தொல்லை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கணும். அப்படி இருந்தால் உடனடியாக மருத்துவரோட சேர்ந்து அவங்களோட என்னென்ன மருந்து வேணுமோ அதை வாங்கி சாப்பிடலாம். அதை வந்து பார்த்துக்கலாம். பொதுவாக இந்த காலகட்டத்தில் ஆஞ்சநேயருடைய வழிபாடு இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நிலைமை கொடுக்கும். அதனால இவர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அருமையான காலகட்டமாக இருக்குதோ அந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அதனால நீங்கள் எவ்வளோ கூட ஜாக்கிரதையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அருமையான எதிர்காலம் காத்திருக்கிறது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக சந்தோஷமா இருப்பீங்க. நிறைய பணம் வரும், அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. அது கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலம். நேர்மையோடு நடந்து கொள்வீர்கள், அதில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதனால நீங்கள் எதிர்பார்த்த விட அதிக அளவில் உங்களுக்கு பணம் வரவு இருக்கும். எல்லா விஷயமும் நல்லா இருக்கும். உணவு விஷயத்துல கவனமாக இருக்கணும், நண்பர்கள் விஷயத்துல கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை மாத்திரம் சரி பண்ணிட்டா உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பொற்கால காலம் அமையும் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர்.